நானே தலையும் புரியாமல் வாலும் புரியாமல் காலையில் எழுந்த உடனே என்ன ஞாபகம் வருதோ அதை தான் வந்து பார்த்திங்கன்னா டிஃபனு குழம்பு சோறாக செய்கிறது. அது இல்லாமல் எனக்கே டெஸ்ட் வைக்கிறாங்க எங்கள் வீட்டில். எங்கள் மாமியார் இந்த பொரியல் தான் வேணும், எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு இன்றைக்கி இந்த பொரியல் தான் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. சரி, ஏன்னா வந்து மாமியாருக்கு தைராய்டு இருக்கிறதால அவங்க வந்து கோஸ் பொரியல் சாப்பிட மாட்டாங்க. அதனால் வீட்டுக்காருக்கு எனக்கு மட்டும் கோஸ் பொரியல் செஞ்சுட்டு அவங்க வந்து இன்றைக்கி முருங்கைக்கீரை போட்டு, அதுவும் பலாக்கொட்டை போட்டு தான் வந்து எனக்கு முருங்கைக்கீரை பொரியல் செய்யணும் அப்படின்னதால சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதை வேக வேகமாக அவங்களுக்கு மட்டும் வந்து தனியாக செஞ்சுட்டு இருந்தேன். எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் முருங்கைக்கீரை பொரியல்னால் பிடிக்கும். பட் ஆனால் அவர் ஒரு நாள் சாப்பிட்டு வயிறு பிரச்சனை வந்து ஆகிட்டு வேலையை காமிச்சிடுச்சு. ஏன்னா இங்கே இன்னும் வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் மழை சீசன் வந்து முடியல. அந்த மழை சீசனில் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை சாப்பிடும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வயிறுக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. ஸோ எனக்கும் அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஒரு நாள் சாப்பிட்டேன். அதனால் எனக்கும் வந்து ஒத்துக்காமல் போயிடுச்சு. அதனால் அதனால் நான் வந்து கொஞ்சமாக லைட்டாக தான் எடுத்துப்பேன். எங்கள் வீட்டுக்காரர் சுத்தமாக சாப்பிட்றதே இல்லை. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.